நம்பர் 17 மர்யம் ஹாதியா. கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா, பேசாமல், பிள்ளைங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அவங்க நீங்கள் பேசுகிறத கேட்டாலே அவங்களுக்கு பேசுகிறது மறந்துடுவாங்க பாவம்.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل أطيعوا الله ورسوله فإن تولوا فإن الله لا يحب الكافرين. பாருலகை படைத்து பரிபாலித்து காக்கின்ற கருணையாளன் அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் எம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் நல்லோர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். சங்கை மிகுந்த கண்ணியம் நிறைந்த இவ்விழாவின் தலைவர் அவர்களே, நடுவர் பெருமக்களே, சமுதாய காவலர்களான உலமாக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இறுதி நபியின் வழியும் இன்றைய இஸ்லாமியர்களின் நிலையும் என்ற தலைப்பில் உங்களிடம் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இஸ்லாமிய வாழ்வு என்பது சுயநலத்திற்காக வாழும் வாழ்க்கை முறை அல்ல. உலகில் உள்ள அனைத்து படைப்பினங்களுக்கும் நன்மை செய்து வாழ்வதுதான் உண்மையான இஸ்லாமிய வாழ்க்கை. இவ்வாறு உயர்ந்த வாழ்க்கை வழிமுறைகளை வாழ்ந்து காண்பித்த மிக அழகிய முன்மாதிரிகள் தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை பின்பற்றிய உத்தம தோழர்களுமான சஹாபாக்களும் ஆவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்ஸனஹும் குல்கா. ஈமான் என்ற இறை விசுவாசத்தில் பரிபூர்ணமானவர் தன் குணத்தை அழகாக்கிக் கொண்டவர்தான். சில்மன் கதாக வஅஃபு அம்மன் லலமக வஅஹ்சின் இலா மன் அஸா இலைக. உம்முடைய உறவை துண்டித்து வாழ்பவருடன் நீ சேர்ந்து வாழு, உமக்கு அநீதி அளித்தவரை நீ மன்னித்து விடு, உமக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கும் நன்மையே செய் என்று கூறியதோடு அல்லாமல் அவ்வாறு வாழ்ந்தும் காண்பித்தார்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக உஹத், ஹந்தக் போன்ற போர்களை தலைமையேற்று நடத்திய அபூ சுஃபியான் அவர்கள் முஸ்லீம் ஆனபோது அவருக்கு சிரியாவின் கவர்னர் பதவியை தந்து கண்ணியப்படுத்தினார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு சொல், செயல் எல்லாவற்றிலும் மனிதர்கள் இறுதி நபிகளாரின் வார்த்தைக்கு மதிப்பளிக்காமல் தடம் புரண்டுள்ளனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் முஸ்லிமு மன் சலிம முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. எவருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் மற்ற முஸ்லிம்கள் நிம்மதி பெற்றிருப்பாரோ அவரே உண்மையான முஸ்லிம் ஆவார் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆனால் இன்றைக்கு நம் சமூகம் நேரடியாகவும் சமூக வலைத்தளங்களிலும் மற்ற முஸ்லிம்களிடம் தவறாக பேசியும் திட்டியும் வருகிற அவநிலை நாம் பார்க்கிறோம். இதனால் மற்ற சமூகங்களுக்கு மத்தியில் நமது இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் அவப்பெயர் தான் ஏற்படுகிறது. கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, அடுத்து வியாபாரத்தை எடுத்துக்கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்தாஜிரு சதுக்குல் அமீனு மஅன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதா. நேர்மையான வியாபாரி நபிமார்கள், சித்தீகீன்கள் இன்னும் ஷுஹதாக்களுடன் மறுமையில் இருப்பார் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான வியாபாரத்தின் நிலைகளும் வியாபாரிகளின் நிலைகளும் இறுதி நபிகளாரின் வாழ்க்கை முறைக்கு முற்றிலும் மாற்றமாகவே இருப்பதை யாராலும் மறுக்க முடியாது. நீதி, நேர்மை, நியாயம், உண்மை போன்ற வியாபாரத்தில் சொல்லப்படும் அனைத்து நிலைகளும் இறுதி நபிகளாரின் வாழ்க்கை அனைத்து நிலைகளும் பகல் கனவாகவே காட்சியளிக்கிறது. தரமில்லா பொருட்களை விற்பதும் அளவுகளை மோசடி செய்வதும் இன்றும் தொடர்கதையாகவே இருப்பதை யாரும் மறுக்க முடியாது. இப்படி நம் இஸ்லாமிய சமூகம் வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் இறுதி நபிகளாரின் வாழ்க்கை முறைக்கு தடம் புரண்டே உள்ளன. உலக அளவில் முஸ்லிம்கள் பல்வேறு சோதனைகளுக்கும் அடக்குமுறைகளுக்கும் உள்ளாக்கப்படுவதும்.